ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது ஆங்கில மாதத்தில் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதமும் பிறக்க போகுது. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய நான்காம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு எச்சரிக்கையான நாள். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மாற்றத்துக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகங்களால் உங்களுக்கு அமாவாசை அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாக நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரத்தையும் மறக்காமல் செய்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதோடு உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரிஷபராசினியர்கள் உங்களுக்கான அமாவாசை பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஸோ இந்த மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சாதிபதியான புதனோடு இணைந்து சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். இந்த காரணத்தினால் யோகமான நேரமாக உருவாகி பொருளாதார நிலை இந்த அமாவாசையில உயரப்போகுது. புனித பயணங்கள் நீங்க செய்வது அதிகரிக்கும். குடும்பத்துல முன்னேற்றங்கள் கூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து உங்ககிட்ட இணைவாங்க. ஆயினும் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஸோ இதுதான் உங்களுக்கான பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல இந்த அமாவாசையில் கரெக்டாக மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வகர இயக்கத்தில் வர இருக்கிறார். அப்பொழுது அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் அனைத்துமே புனிதம் அடைகிறது. உங்க ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் குரு. அவருடைய பார்வை பலத்தால் உத்தியோகம் தொழில நல்ல முன்னேற்றம் அமாவாசைக்கு பிறகு ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக முடிவடைய வாய்ப்பு கிடைக்கு. எதிரிகள்லாம் விலகுவாங்க. லாபம் வரக்கூடிய வழியை கண்டு கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். சென்ற மாதத்துல தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய முயற்சிகளை இப்போ நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதற்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். இருந்தாலும் குரு வக்ரமாக இருப்பதால் ஒரு சில சமயங்களில் மன வருத்தமும் வந்து சேரும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு இப்பொழுது அதற்கான சூழல் உருவாகும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி செய்தாலும் கைகூடும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம் இந்த கிரக சேர்க்கையினால உங்களுக்கு ஏற்படும். இதை தொடர்ந்து மார்கழி ஏழாம் தேதி அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்க ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாவது இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிரன். அவர் அஷ்டமத்துல சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாகும். மெயினா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத திருப்பங்கள் பலவும் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம் இனிமை தரக்கூடிய விதம் அமையும். உத்தியோகத்துல கூட கூடுதல் உயர்வு கிடைத்து சம்பள உயர்வு எதிர்பார்த்தபடி அமையும். எந்த காரியத்தை முயற்சித்தாலும் அதில் உடனடியாக முடிவடையக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையும். ஸோ தனுசுல சுக்கிரன் வர்றதுனால இந்த பலன் கிடைத்தே தீரும். இதை தொடர்ந்து ஃபைனலாக அமாவாசைக்கு பிறகு மார்கழியிலேயே கரெக்டாக மகர ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறாரு. அங்கு உச்சமும் பெறுறாரு. ஸோ விரையதிபதி உச்சம் பெறுவதால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் நேரத்தில் விரயங்கள் அதிகரிக்கும். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப விரயங்களாக மாற்றுவது உங்கள் கையில தான் இருக்கு. பிள்ளைகளுடைய திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்தணும். கட்டிய வீட்டை பழுது பார்க்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முயற்சி கைகூடும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் உயரும். மாணவ மாணவிகள் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படித்து முடிப்பது உத்தமம். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். சுப செய்திகள் வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த மார்கழி அமாவாசையில் என்ன செய்தால் நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன செய்தால் நன்மைகள் பெறலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, அது என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். பனிரெண்டு மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்துல சூரியன் தாட்சாயணம் எனப்படக்கூடிய தென் திசையில சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதம் என்பது சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு பேரூர் மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள் திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். அதுல இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. அந்த வகையில மார்கழி மாத அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் நீங்க பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தெரிந்து இதை கண்டிப்பா பண்ணுங்க. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினம் மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்றே முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நன்மை என்று சொல்லப்படுது. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு குறிப்பாக எதிர்பாராத விதத்துல மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதால் அல்லது அவர்களை வழிபாடு செய்வதால் அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகோ. மார்கழி அமாவாசை தினத்துல அதனால காலையில எழுந்து குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில மறைந்த உங்க முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தாங்க. இப்படி தர்ப்பணம் தர இயலாதவங்க இந்த தினம் உங்க வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தாங்க. அப்புறம் யாசகர்களுக்கு இந்த நாள்ல அன்னதானம் செய்யுங்க. இந்த தினத்துல ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடல் ஆறுகள்ல தலைமுழுகி முன்னோர்களை வழிபட்டா ரொம்ப நல்லது. அதனால இங்கெல்லாம் போக முடிஞ்சா கண்டிப்பா போய் இங்க வழிபாடு செய்யுங்க. மார்கழி அமாவாசை தினத்துல மேற்கொண்டவற்றை செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்துல பித்ரு சஸ்த சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் நீங்கோ. உங்க பரம்பரையில இயற்கைக்கு மாறான முறையில மறைந்த உங்க முன்னோர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய ஆன்ம சாந்தி அடையும், நற்கதி அடையோ. ஸோ அதுக்கான ஒரு சிறப்பு பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க நம்பிக்கையோடு நீங்கள் செய்யறதுனால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை கிடைக்கிறதுல இருந்த தடைகள்லாம் நீங்கோ. அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீசும். நேரத்திற்கு சாப்பாடு, நேரத்திற்கு நல்ல தூக்கம், எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை மனதிற்கு நிறைவாக நடக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்ற மாதிரி முன்னோர்களுக்கு நன்றி சொன்னீங்கன்னா தன்னகத்தோடு இருந்தால் எல்லா நிலையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் நீங்கள் முன்னோர்களை நினைத்து செய்யறதுனால சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். அன்பு வெளிப்படும், காதல் வெளிப்படும், திருமணம் வரைக்கும் உங்கள் காதல் செல்லும். மனதிற்குள்ளேயே வைத்திருந்த விஷயத்தை வெளிப்படையாக பேசி மன நிம்மதி அடையவும் வாய்ப்பு கிடைக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாமே வந்து நல்லதாக மாற முன்னோர்கள் பரிகாரத்தை மறக்காம இந்த அமாவாசையில செய்திடுங்க.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.